Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டில் சிங்கத்தை பத்தி ஒரு கதை சொல்லியிருப்பார். அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம ஃபேக்டோட தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபேக்ட் நம்பர் 1, தளபதி சொல்லியிருப்பாரு, சிங்கம் ஒரு முறை கர்ஜிச்சதுன்னா 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதரும் அப்படின்னு. அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், 100% உண்மை. சிங்கம் ஒரு முறை கர்ஜிச்சதுன்னா 8 கிலோமீட்டர் தூரத்துக்கு கேட்குமா. ஃபேக்ட் நம்பர் 2, சிங்கங்கள் எப்போதுமே பெரும்பாலும் கூட்டமாகத்தான் வாழும். கூட்டமாக வாழக்கூடிய மிகப்பெரிய பூனை இனம் சிங்கம் மட்டுமே. இதையும் சொல்லியிருப்பாரு, சிங்கத்துக்கு கூட்டத்தோடவும் இருக்க தெரியும், தனியாகவும் இருக்க தெரியும் அப்படின்னு சொல்லி. அதுவும் உண்மைதான். ஃபேக்ட் நம்பர் 3, சிங்கத்தோட ஸ்பீடு சும்மா 80 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கும். டேங்கப்பா, 80 கிலோமீட்டர் ஸ்பீடு, ஓவர் ஸ்பீடு, பிடிச்சி ஜெயிலில் போடணும். ஃபேக்ட் நம்பர் 4, வேட்டையாடுவது ஆண் சிங்கமா பெண் சிங்கமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் பெண் சிங்கங்கள் தான் கூட்டமாக போய் வேட்டையாடும். அதுக்காக ஆண் சிங்கம் வேட்டையாடாது அப்படிங்கிறது இல்லை, ஆண் சிங்கமும் வேட்டையாடும், பெண் சிங்கங்கள் தான் அதிகமாக வேட்டையாடும். அதுல அவர் சொல்லியிருப்பாரு, பெரிய மிருகங்களை வேட்டையாடும் அப்படின்றதுக்கு பல பேர் வந்து அப்படியெல்லாம் இல்லை, அது சின்னதையே வேட்டையாடும், சின்ன சின்ன மானு முயல் இதையெல்லாம் வேட்டையாடும் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருந்தாங்க. ஆனால் அவர் தெளிவாக சொல்லியிருப்பாரு, சிங்கம் பெரும்பாலும் தன்னை விட பெரிய மிருகங்களை வேட்டையாடும் அப்படின்னு. பெரும்பாலும், அதாவது ஏன்னு கேட்டீங்கன்னா சிங்கம் வந்து ஒரு 10-20 சிங்கம் கூட்டமாக சேர்த்து போய் வேட்டையாடும். அதுக்கு சின்ன ஒரு மான்குட்டியை வேட்டையாடினா பத்தாது இல்லையா? ஸோ பெரிய சிங்கம் பெரிய மிருகத்தை வந்து வேட்டையாடும். பெரும்பாலும் காட்டெருமை, யானை, ஒட்டகச்சிவிங்கி இந்த மாதிரி மிருகங்களை வேட்டையாடும். சின்ன சின்ன மானு, எருமைக்குட்டி இதுகளையும் வேட்டையாடும். ஸோ இதுவும் தளபதி சொன்னது உண்மைதான். சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், சும்மா சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்ப்போம். சிங்கம் எவ்வளவு நேரம் தூங்கும்னா 16ல இருந்து 20 மணி நேரம் தூங்குமா. அப்ப மீதி இருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 4, 5, 6 மணி நேரம் தான் இருக்கும். அப்ப அது வேட்டைக்கு மட்டும் தான் வெளியில வரும், மற்ற நேரமெல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கும். ஸோ இதுவும் தளபதி சொன்னது உண்மைதான். ஃபேக்ட் நம்பர் 6, சிங்கத்தின் ஆயுட்காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா காடுகளில் 12 to 14 வருடம். ஜூல இருந்ததுன்னா ஒரு 20 வருஷம். ஏன்னா இது வந்து அந்த சண்டை போட்டி இந்த இதெல்லாம் இருக்காது, சாப்பாடெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு கிடைச்சிக்கும், பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதிகபட்சம் ஒரு 20 வருஷம் ஜூல இருந்தால் வாழும். அதோட ஆயுட்காலம் 12 to 20ன்னு நம்ம வச்சுக்கலாம். ஃபேக்ட் நம்பர் 7, சிங்கம் ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடும் தெரியுமா? 35லேருந்து 40 கிலோ வரைக்கும் சாப்பிடுமா. அப்புறம் 16லேருந்து 20 மணி நேரம் தூங்காமல் என்ன பண்ணும் இவ்வளவு சாப்பிட்டா? ஃபேக்ட் நம்பர் 8, உலகிலேயே அதிசயமான அபூர்வமான ஆசிய சிங்கங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் தேசிய பூங்காவில் தான் இருக்குது.
ஃபேக்ட் நம்பர் 9, சிங்கம் காட்டுக்கு ராஜா ராஜா ராஜா, காட்டுக்கு ராஜா சிங்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சிங்கங்கள் காடுகள்ல வசிக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற, சிங்கம் காட்டுல தான்டா இருக்குது, என்னடா காட்டுல வசிக்கலன்னு சொல்ற அப்படின்னு கேட்கலாம். அதாவது மரங்கள் நிறைந்திருந்தால் மட்டும்தான் அதை காடுகளா கருதுறாங்க. ஆனால் சிங்கங்கள் மரங்கள் குறைவாகவும் புல்வெளிகள் அதிகமாக இருக்கிற பகுதியில் தான் வாழும். அதை வந்து பாத்தீங்கன்னா சவானா நிலப்பகுதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சவானா நிலப்பகுதி பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் பெரிய அளவுல பரவி இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகே, தளபதி சொன்னது பாத்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயங்கள் பெரும்பாலும் 100% உண்மை, உண்மை, உண்மை. அவரை பிடிக்காதவங்க பொய்யான கருத்துக்களை பரப்பலாம். எது எப்படியோ சிங்கம் சிங்கம் தான். Lion always lion. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தளபதி பிடிக்கும்னா நம்ம சேனல்ல TVK for TN அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்ப்போம். டாடா, bye bye.